வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா சக்கரவியாதிக்கு உண்டான முக்கிய பதிவுகளை பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் எளிமையா இருக்கக்கூடிய பயிற்சிகள் தான், தாராளமா செய்யலாம். இது நம்ம வந்து உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். நம்ம எம்டி ஸ்டொமக்ல யோகாசனம் என்பது தாராளமா செய்யலாம். அதாவது நீர் அருந்திவிட்டு, அதாவது கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் அருந்திவிட்டு யோகாசனம் செய்வது என்பது நல்லது, தவறில்லை. உங்களுக்கு நீர் ஆகாரம் எடுத்த பிறகு பயிற்சிகள் செய்வது என்றால் ஒரு அரை மணி நேரம் எடுத்த பிறகு நம்ம பயிற்சிகள் என்பது செய்யலாம், தவறில்லை. இப்போ நம்ம செய்து முடித்த பிறகு குளிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, ஒரு இருபதுல இருந்து அரை மணி நேரம் சென்ற பிறகு நம்ம குளிக்கிறதோ இல்ல உணவு எடுப்பதோ எடுக்கலாம், தவறு என்பது கிடையாது. இந்த பயிற்சிகள் செய்வதற்கு முன்பாக ஒரு வார்ம் அப் வந்து செய்யலாம், தவறு என்பது கிடையாது. அதே போல உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் இருக்கான்னு பாருங்க, அது கிளியர் பண்றது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை இப்படி கொண்டு வரோம், ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். அதாவது நம்ம பின்புறமா போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலை போதும். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். சாதாரண மூச்சு. இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்துறோம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய சக்கரை வியாதி நன்றாக குறையும். டவுன் பண்றோம். முதுகுக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு நல்லது. இப்ப பார்த்த ஆசனத்தோட பேர் வந்து புஜங்காசனம். அதாவது ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பெயரும் பார்க்கலாம். இது செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய முதுகுக்கு ரொம்ப நல்லது. அதே போல சக்கரவியாதி நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் குறையும், ஷோல்டருக்கு ரொம்ப நல்லது, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு இது போல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு முக்கிய ஆசனமா பார்க்கலாம். இதுல உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம் இது. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுட்டுகள் தாராளமாக செய்யலாம். அதே போல யூட்ரஸுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமா பார்க்கலாம். டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உபசத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு பதிவு இது. அடுத்தது இன்னொரு பயிற்சி என்பதை நம்ம பார்க்கலாம். இந்த நிலைக்கு வந்த பிறகு நம்ம கால்களை இப்படி மடக்கிறோம். எந்த காலை மடக்கிறோமோ அந்த கை பின்ஸ்தானம். இந்த கையை கொண்டு வந்து இங்க பிடிக்கிறோம். உங்களால இங்க பிடிக்க முடியலன்னா இங்க பிடிக்கலாம், தவறு இல்லை. அதாவது இப்ப இந்த கால் மடக்கி இருக்கோம், இந்த கை பின்னாடி கொண்டு வந்திருக்கோம். உங்களுடைய கழுத்து பகுதி என்பது திரும்பப்படுகிறது. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை சாதாரண மூச்சு. இதுல இந்த பகுதி நல்ல அழுத்தம், ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த பக்கம் செய்யலாம். இந்த காலை மடக்கிறோம். எந்த காலை மடக்கிறோமோ அந்த கை பின்னாடி. இப்போ நம்ம இரண்டாவது சுற்று பார்க்கலாம். இப்போ இந்த காலை மடக்கிறோம், கையை இங்க கொண்டு வரோம். கை பார்த்தீங்கன்னா இங்க வந்தோடனே டேர்ன் ஆகும். கைகள் மேலே உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ இந்த பக்கம் செய்யலாம். இப்போ இந்த காலை மடக்கிறோம், இந்த கையை கொண்டு வரோம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை.
இப்ப நம்ம பார்த்த ஆசனத்தோட பேர் வந்து வக்ராசனம். அதாவது ஒரு வக்கரமான ஒரு நிலையில இருப்பதனால இதுக்கு வக்ராசனம் என்ற பெயர்னு சொல்லலாம். அதாவது நம்ம செய்கின்ற நிலை என்பது கை ஒரு டைரக்ஷன்ல இருக்கும், கால் ஒரு டைரக்ஷன்ல. அதே போல நம்மளுடைய உடல் பகுதி என்பது நன்றாக, அதாவது ஒரு முறுக்கி செய்கின்ற ஒரு முறையை நம்ம பார்க்கலாம். இதுல செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைன்னு பார்க்கும் பொழுது இந்த சைட்ல இருக்கின்ற தேவையில்லாத கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யப்படுகிறது. சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது. உடல் பருமனும் குறைக்கின்ற ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதே போல பெண்களுக்கு யூட்ரஸுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவு தான் இது. வெகு நாட்களாக இருக்கின்ற தோள்பட்டை வலிக்கு ரொம்ப நல்லது, முதுவலிக்கும் ரொம்ப நல்லது. டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உப்பசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பதிவாகவும் பார்க்கலாம். அதே போல பெண்களுக்கு வந்து அந்த பிசிஓடி பிரச்சனை இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. உங்களுக்கு டயபெட்டிக்கா இருக்கிற நிலையில தாராளமா ஒரு ஐம்பது எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். உங்களுக்கு ஐம்பது எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் அப்படி இருக்கிற பட்சத்துல காலையில ஒரு தடவை செய்யலாம், மாலையிலையும் ஒரு தடவை என்பது தாராளமா செய்யும் பொழுது உங்களுடைய சர்க்கரையுடைய லெவல் வந்து தாராளமா டே பை டே வந்து குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல உணவுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இனிப்பு இருக்கக்கூடிய வகைகளை சற்று குறைப்பது என்பது நல்லது. நாட்டு மருந்து கடைகள்ல பார்த்தீங்கன்னா சர்க்கரைக்கொல்லி பவுடர்னு சொல்லிட்டு இருக்கும். இதை நீங்க எடுத்துட்டு நைட்டு வந்து உணவு எடுப்பதற்கு முன்பாகவும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில வெறும் வயிற்றுலையும் எடுக்கலாம், தவறு இல்லை. ஒரு ஒரு ஸ்பூன் வெது வெதுப்பான தண்ணியில மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்கலாம், தவறு இல்லை. இதுவும் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு மருந்தாக நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்ததா இன்னும் ஒரு ஆசனம் என்பது நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். காலை நம்ம இது போல கொண்டு வரலாம். கால் கொண்டு வரும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு இரண்டு கால்களையும் கொண்டு வரோம். சாதாரண ஒரு மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய சர்க்கரை வியாதி என்பது நன்றாக குறைகிறதுன்னு பார்க்கலாம். இந்த பகுதி நல்ல அழுத்தம் கொடுக்கும். அப்போ ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா அர்த்த ஹலாசனம், அதாவது வித் வால் சப்போர்ட்டோட நம்ம பார்த்தோம். இதுல தாராளமா நீங்க ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். இது செய்வதனால சக்கரை வியாதி நல்லா குறையும், யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும், ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மலச்சிக்கலுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இது ரெகுலரா நீங்க செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு எந்த ஆசனம் வந்து ஈஸியா இருக்கோ அந்த ஆசனம் என்பது தாராளமா செய்யலாம். நன்றி, வணக்கம்.